ஒரு அரசியல் மாநாடாக நாங்கள் கருதலை. இது வந்து ஒரு தமிழ் தேசிய இனத்தின் எழுச்சி மாநாடாக அதை நம்ம பார்க்குறோம். மிக பிரம்மாண்டமான மாநாடாக அதை நான் பார்க்குறேன். இதுவரை பார்த்திராத மாநாடாக நாம் தமிழர் கட்சியின் மாநாடாக இது இருக்கும்.
நாம் தமிழர் கட்சியோட வாக்கு இவ்வளோதான் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நம்ம வாக்கு வாங்கியிருக்கோம். வேறு எந்த கட்சிக்கும் அப்படி இல்லை. இதுக்கு முன்னாடி ஜெயிப்பீங்களான்னு கேட்டுட்டு இருந்தாங்க. இந்த வாட்டி ஜெயிச்சு காட்டுவோம்.
234 வேட்பாளர்களும் ஒரே மேடையில் அறிவிக்க இருக்கிறாங்க. 117 பெண் வேட்பாளர்கள், 117 ஆண் வேட்பாளர்கள். நீங்க நாம் தமிழர் கட்சி கூட்டங்கள்னாலே ஒரு சின்ன தெருமுனை கூட்டமா இருக்கட்டும், பெரிய மாநாடுகளா இருக்கட்டும், இது ஒரு எடுத்துக்காட்டு, மற்ற கட்சியினருக்கும் மற்ற மக்களுக்குமான எடுத்துக்காட்டு போலதான் இந்த மாநாடு நடக்கும்.
மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு. திரள்வோம் திரள்வோம், திருச்சியில் திரள்வோம், தீந்தமிழ் இனத்தீரே.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
நீங்க எந்த ஊர்ல இருந்து வரீங்க? மாநாட்டுக்காக வந்திருக்கீங்க. ஒரு நாள் முன்னரே வந்துட்டீங்க. அதற்கான காரணம் என்ன?
நான் பாலமுருகன் வீராசாமி, மலேசியாவிலிருந்து உலகத்தமிழர் பாதுகாப்பு செயலக சார்பில் வந்து கலந்துருக்கிறேன். இந்த தீய ஆட்சி முறை ஒழிய தூய ஆட்சி முறை மலர அனைத்து உயிருக்குமான அரசியலை முன்னெடுக்கும் அண்ணன் செந்தமிழன் seeman தலைமையில் இருக்கிற நாம் தமிழர் கட்சி அரசியல் அரியணை ஏற நம்முடைய வீழ்த்தப்பட்ட வீழ்ந்து கிடக்கிற அனைத்து உரிமைகளும் உடைமைகளும் தலை நிமிர தமிழன் ஆட்சி நிலைபெற இவங்களுடைய அரசியல் மாநாடு, மாற்றத்துக்கான மக்களின் மாநாடு, இது வந்து ஒரு அரசியல் மாநாடாக நாங்கள் கருதலை. இது வந்து ஒரு தமிழ் தேசிய இனத்தின் எழுச்சி மாநாடாக அதை நம்ம பார்க்குறோம். அந்த அடிப்படையில் இந்த மாநாட்டுக்கு வந்திருக்கிறோம். ஆக இந்த மாநாடு
ஏன்னா நீங்க சீமானனுக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய அளவுக்கு என்ன முக்கியத்துவம் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதாவது இன்றைய அரசியல் வட்டாரத்திலேயோ இன்றைய கலி உலகத்தில் வந்து தன் உரிமைக்காக இறுதி வரை உறுதியோடு நிற்கிற ஒரு அரசியல் தலைவராக நம்ம பார்க்குறோம். புலம்பெயர்ந்த தமிழர்கள் நமக்கு வந்து நம்ம தாய்க்கு தாய் நாடாக இது இருந்தாலும் கூட, நமக்கு இன்னொரு தாய் நாடாக இருந்தாலும் கூட, ஆனால் வேறு இது என்னுடைய இனம் தோன்றிய மண் இந்த மண்ணில் இருக்கிற அரசியலும் இந்த மண்ணில் இருக்கிற மக்களும் அனைத்து இனத்தார் போல அனைத்து உரிமைகளையும் பெற்று பெருமையோடு வாழணும். அதுக்கு புலம்பெயர்ந்த தமிழராக இருக்கிற நாங்கள் அதுக்கு துணையாகவும் இணையாகவும் இருப்பது தான் நாங்கள் கடமையாக பார்க்குறோம்.
இங்க இப்ப இந்த மாநாட்டோட திடல்லாம் பாத்தீங்க, எந்த மாதிரியான ஏற்பாடுகள் போயிட்டு இருக்கு? எவ்வளவு வேகமா இந்த ஏற்பாடுகள்லாம் போயிட்டு இருக்கிறது?
மிக பிரம்மாண்டமான மாநாடாக இதை நான் பார்க்குறேன். இதுவரை பார்த்திராத மாநாடாக நாம் தமிழர் கட்சியின் மாநாடாக இது இருக்கும்.
அவங்களுடைய இந்த பிரம்மாண்டமான கட்டமைப்பு, மேடை அலங்கரிப்பு மற்றும் பதாகைகள், அதனுடைய நமது போற்றலுக்குரிய சமய சான்றோர்கள், இனச் சான்றோர்கள், மொழி சான்றோர்கள், இப்படி வரலாற்று சிறமிக்க பெருந்தகைகளுடைய அடையாளத்தை மீட்பு மாநாடாகவும் அவர்களை நாம் மறு உறுதி செய்வதற்காக அவர்களை நமக்கு மீண்டும் அறிமுகப்படுத்துவதாக அந்த மாநாடாக நான் பார்க்குறேன். அதாவது அந்த தலைவர்களுடைய பெருந்தகைகளுடைய பதாகையை நான் பார்க்குறேன். இதுவரை எந்த மண்ணிலையும் நம்ம இதை பார்க்கல, இந்த மண்ணில் தான் பார்க்குறோம். அதுவும் அண்ணன் seeman தலைமையில் இருக்கிற நாம் தமிழர் கட்சியின் செயல்பாடுகளை, நடவடிக்கைகளை தான் நம்ம இதை பார்க்குறோம். ஆனால் பிரம்மாண்டமாக இருக்குது மாநாடு. இன்னும் எப்படி பிரம்மாண்டமாக இருக்குன்றது அந்த எதிர்பார்ப்போடு காத்துக்கிட்டு இருக்கோம்.
இல்லை, இங்கே ஒரு மலேசியாவிலேருந்து வர்றதுக்கே பெரிய பொருட்செலவு இருக்கும். அதையும் தாண்டி இந்த மாநாட்டில் கலந்து கொண்டு சொல்றீங்கன்னா என்ன மாதிரியான செலவுகள்லாம் உங்களுக்கு இருக்கு? எத்தனை நீங்க ஒரு ஆளாக வந்திருக்க மாட்டீங்க, இன்னுமே எத்தனை பேர் நான் வந்தீங்க?
கிட்டத்தட்ட 10 பேர் வந்திருக்கிறோம், ஒரு குழுவாக வந்திருக்கிறோம். நம்ம மலேசிய தமிழ் சமய பேரவை மற்றும் உலகத்தமிழர் பாதுகாப்பு செயலகம் இரு அமைப்புகளை நமது தமிழியல் உறவுகள், நம்ம வந்து நான் முதல்ல சொன்ன மாதிரி அன்னை தமிழினம் அடிமைப்பட்டு கிடக்கிறது, அயலார் ஆட்சியில் தமது உரிமைகள்லாம் வீழ்த்தப்பட்டு கிடக்குது. அதில் அதை வந்துட்டு மீட்டு உருவாக்கம் செய்யும் அரிய முயற்சிக்கு உலகத் தமிழர்களுடைய பங்களிப்பு இருக்கணும். அந்த வகையில் வந்துட்டு அவர்களுடைய இந்த அரசியல் பாய்ச்சலாக இருக்கும் இந்த மாநாடு, அதையும் தாண்டி உலகத் தமிழர்களுக்கான எழுச்சி மாநாடாக, இன எழுச்சி மாநாடாக இதை நம்ம பார்க்குறோம். அதுக்காக வரோம். இருப்பினும் நம்ம வந்து இந்த பொருள் செலவு எல்லாமே அதை நம்ம பெருசாக பார்க்கல. இது நம்ம இனத்துக்கான மாநாடு அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுடைய பங்களிப்பும் பங்கெடுப்பும் இருக்கணுன்ற அடிப்படையில் அந்த பொருள் செலவுலாம் நம்ம பெரிதுபடுத்தலை. அது இருக்க தான் செய்யும். அதில் கடந்து நிற்கிறது தான் இனத்துக்காக நிற்கிறதுனால அது நமக்கு பெருசாக தெரியாது.
நாங்கள் இது தலைப்பிலே சொல்லியிருக்கோம், இது மாற்றத்துக்கான மக்களின் மாநாடு. மக்களோட பெரும் திரட்சி இங்கே நாளைக்கு நடக்க போகுது. அதுக்கான ஏற்பாடுகள் அதோட பிரம்மாண்டமாக நடந்துகிட்டு இருக்கு. வழியெல்லாம் பார்த்துருப்பீங்க, கொடிகள்லேருந்து இங்கே மேடைகள்லேருந்து எல்லாரும் ஒழுங்குபடுத்தி உட்கார வைக்கிற இடம், எல்லாருக்குமான குடிநீர், ஏதாவது ஒரு இதுனா உடனே வந்து அவங்கள போய் பார்த்து அவங்களுக்கு என்ன தேவையோ அதை கொடுக்கறதுக்கான ஏற்பாடு, வழிகள், அப்புறம் கழிவறைகள், இப்படி எல்லாமே வந்து தயார் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நாளைக்கு மாலை ஒரு பெரும் கூட்டத்தை நம்ம இங்கே பார்ப்போம்.
எவ்வளோ பேர் எதிர்பார்க்குறீங்க மக்கள் வருவாங்கன்ட்டு உள்ள?
ஒரு 10 லட்சத்துக்கு மேலே, 10லேருந்து 15 லட்சம் பேர் வருவாங்க.
அவ்வளோ பேருக்கும் அங்கான பாதுகாப்பு, அவங்களுக்கான இது அவசிய தேவைகள் எல்லாமே.
ஆமாம், அதெல்லாம் யோசித்து தான் நம்ம வேலை செஞ்சுருக்கோம். அதெல்லாம் யோசித்து தான் கழிவறைகள், அதுக்கேற்ற மாதிரியான குடிநீர் வசதி எல்லாத்துலேயும் எல்லாருக்கும் கிடைக்கிற மாதிரி. அதனால் அதெல்லாம் முன்னாடியே யோசித்து அதுக்கேற்ற மாதிரி தான் எல்லா வேலைகளையும் நம்ம செஞ்சுருக்கோம்.
இது எத்தனாவது முறை இந்த மாதிரி ஒரு மாநாடு வந்து நாம் தமிழர் கட்சி செய்யுது?
இல்லை, இதுதான் இப்போ பண்ணதுலேயே பெரிய மாநாடு. 2015 ஒரு மாநாடு திருச்சியில் இதே மாதிரி நம்ம கூட்டினோம். அது வந்து உலக தமிழர் மாநாடுன்னு அண்ணன் கூட்டினார். அது ஒரு பெரிய எழுச்சியான மாநாடாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ 10 வருஷம் கழிச்சு இப்போது மாற்றத்துக்கான மக்களின் மாநாடு, இந்த 26 அரசியலை நம்ம முன்ன வச்சு அதுக்காக அரசியல் மாற்றம் தான் எல்லாத்துக்குமான மாற்றம் அப்படிங்கிறத மக்கள்கிட்ட சொல்கிறதுக்கும், இந்த அரசியலில் இது வரைக்கும் ஊழல், லஞ்சம், நாட்டை கெடுத்த அரசியல்வாதிகளை மாற்றத்துக்கான ஒரு மாநாடாக இந்த மாநாடு அமையும்னு நம்ம இதை கூட்டியிருக்கோம். இதுதான் பெரிய பிரம்மாண்டமான மாநாடு இப்போ 26 தான்.
நாம் தமிழர் கட்சினா பொருட்செலவு கொஞ்சம் கம்மியா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த மேடைகளை பார்த்தா அப்படி தெரியல. எவ்வளவு நான் செலவா இருக்கும்?
இல்லை, இதுவே வந்து மற்ற திமுக அதிமுகவெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய இந்நேரம் ஒரு பெரிய செட்டு போட்டிருப்பாங்க, முன்னாடி ஒரு ஆர்ச் போட்டிருப்பாங்க, அங்கே ஒரு ஹார்ட் டைரக்டரே வச்சு இங்கே முழுசாக வேலை பார்த்துருப்பாங்க. அந்த திமுகனா கலைஞர் படத்தை ஓவியமாக வரைஞ்சி அப்படி வைப்பாங்க. நம்ம அதெல்லாம் இங்கே எதுவுமே இல்லையே. நம்ம எப்பயும் பண்ணுற மாதிரி எளிமையாக தான் பண்ணுறோம். இதில் கூட்டம் அதிகமாக இருக்கிறதுனால இருக்கைகள் அதிகமாக போடப்பட்டிருக்கு. அதுக்கேற்ற மாதிரி மேடை போட்டிருக்கோம். அதுக்கேற்ற மாதிரி லைட்டு, சேரு இதெல்லாம் தான் போட்டிருக்கோம் வழிய பெரிய மற்ற கட்சிகளோடு நம்மளை ஒப்பிட்டு பார்க்குற அளவுக்கு இங்கே செலவுகள் இல்லை. இது வந்து அடிப்படை செலவுகள் தான் நம்ம பண்ணியிருக்கோம்.
இந்த மாதிரி மாநாடுகள் வந்து அடுத்தடுத்து விஜய் அவர்கள் உள்ள வந்ததுனால நீங்க தொடர்ச்சியா இந்த மாதிரி மாநாடுகளை கொண்டு வரீங்களா, இல்ல வந்து மக்களுக்காக இதை கொண்டு வரீங்களா?
இல்லை, நம்ம 2015 விஜய் எங்கே இருந்தார்? 2015 நம்ம இதே மாதிரி உலக தமிழர் மாநாடுன்னு ஒரு எழுச்சி மாநாடுன்னு திருச்சியில் போட்டோம். அதுவும் இதே மாதிரி பிரம்மாண்டமான மேடை தான். இதே மாதிரி மக்கள் அதிகமாக கூடினது தான். இது அதை விட 10 மடங்கு அதிகமாக இப்போ நம்ம கூட போகிறோம். அப்போது 1 லட்சம் 1.5 லட்சம் பேர் கூடணும். இப்போ 10-15 லட்சம் பேர் கூட போகிறோம். அவ்வளோதான். மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்க அதாவது இப்போ அந்த விழிப்புணர்வும் தெளிவும் இந்த 10 வருஷத்தில் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துருக்கோங்கிறதுக்கு தான் இந்த மாநாடோட கூட்டம் அதை நிரூபிக்கும். இது இவருக்காக அவருக்காக அவர் கூட்டிட்டார் நம்ம கூட்டணும் அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அது கூட்டம் கூட்டுறது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். எல்லா கட்சிகளும் காசு கொடுத்து கூட கூட்டத்தை கூட்டுவாங்க. வரவங்களுக்கு பிரியாணி கொடுக்குறேன், கோட்டை கொடுக்குறேன்னு கூட்டின கூட்டம்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இது அந்த கூட்டம் இல்லை. இது வந்து ஒரு மாற்று அரசியல் புரட்சிக்கான கூட்டம், மாற்று அரசியலுக்கான கூட்டம். ஒரு கல்வி வகுப்பு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் அந்த கூட்டம் இருக்கும். அதனால் இது அந்த கட்சிகளோடலாம் ஒப்பிடாதீங்க.
இப்போ புது புதிய கட்சிகள்லாம் கூட்டணி போயிட்டு இருக்காங்க. நீங்க இந்த மாதிரி ஒரு மாநாடு மக்களோட கூட்டணின்னு சொல்றீங்க, இதை எப்படி பாக்குறீங்க?
ஆமாம், நாங்கள் வந்ததே வந்து இந்த கட்சிகள் சரியில்லைன்னு தானே வந்தோம். அப்போ இங்கே போய் கூட்டணி நின்று நம்ம என்ன பண்ண போகிறோம்? இந்த கட்சிகள் அண்ணன் பலமுறை சொல்லியிருக்காரு, திமுகவோட கூட்டணி வைக்கிறதுக்கு நான் திமுகவிலே சேர்ந்துடலாம், அதிமுகவோட கூட்டணி வைக்கணும்னா அதிமுகவிலே சேர்ந்துடலாம். நான் கொஞ்சம் பேரை ஒரு கருத்தியலை சொல்லி திரட்டி அவங்கள கூப்பிட்டு போய் மறுபடியும் திமுக அதிமுக கிட்ட அடகு வைக்கிறதுக்கு இந்த வேலை செய்யாமலே இருக்கலாம்ல. அப்போ நம்ம வந்தது ஒரு புதிய மாற்றத்துக்கு.
ஏன்னா மற்ற கட்சிகள் கூட்டம்னா எப்படி இருக்கும்னா வந்து இரண்டு கட்சிகள் சேர்ந்து அவங்க அந்தோட மக்கள் கூட்டம் வேற மாதிரி இருக்கும். நீங்க தனிச்சு நின்று அந்த மக்கள் கூட்டத்தை கூட்டிட்டு 10 லட்சத்தை கூட்டிட முடியும்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், 10-20 கட்சிகள் ஒன்றா சேர்ந்து கூட்டணி வச்சு ஒரு மாநாடு போடும்போது அது எல்லா கட்சியை சார்ந்தவங்களும் வருவாங்க. இது வந்து நாம் தேர்தலில் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியானதே ஒரு மாற்று தான், எல்லாத்துக்கும் மாற்று தான். ஏன்னா எல்லா கட்சிகளும் கூட்டணி வச்சு அந்த கூட்டணியில் இடம்பெற்று 2 சீட்டு வாங்கி அப்படி தான் அங்கீகாரம் பெற்றிருக்காங்க. நாம் தனியாக நின்று மக்கள்கிட்ட வாக்கு வாங்கி நாம் தமிழர் கட்சியோட வாக்கு இவ்வளோ தான் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நம்ம வாக்கு வாங்கியிருக்கோம். வேறு எந்த கட்சிக்கும் அப்படி இல்லை. திமுகவுக்கு விசிகா, கம்யூனிஸ்ட்டு அவங்களோட இருக்கிற எல்லா கட்சிகளோட ஓட்டும் அவங்களுக்கு போகும். அதிமுகவுக்கு அவங்களுக்கு பாஜக அவங்களோட இருக்கிற எல்லா ஓட்டுகளும் போகும். நமக்கு வந்து நாம் தமிழர் கட்சிக்கு யார் வாக்கு செலுத்தணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க வாக்கு செலுத்தி தான் நம்ம அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அரசியல் கட்சியாக வந்திருக்கோம். அதனால் தனியாகவே எல்லாத்தையும் சாதிக்கலாம். ஒன்றும்
தொடர்ச்சியாக படிப்படியாக ஏறிக்கிட்டு இருந்தீங்க வாக்கு சதவீதத்துல. இந்த வாட்டி என்ன மாதிரியான ஒரு மாற்றுதல் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இந்த வாட்டி வெற்றியை நோக்கி போகிறோம். இதுக்கு முன்னாடி ஜெயிப்பீங்களான்னு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. இந்த வாட்டி ஜெயிச்சு காட்டுவோம்.
அக்கா வணக்கம். மாநாட்டுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடியே இந்த கூட்டத்துக்கு வந்துட்டீங்க. இந்த மாநாடு எப்படி இருக்கு? ரொம்ப இந்த செயல்பாடுகள்லாம் எப்படி போயிட்டு இருக்கு நீங்க பாத்துட்டு இருக்கீங்க?
அனைவருக்கும் வணக்கம். மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு பிப்ரவரி 21, 2026 அன்று மாலை 3 மணிக்கு நடைபெற இருக்குது திருச்சியில். அங்கே தான் நம்ம இருக்கோம். இப்போது மாநாட்டு வேலைகள் ஒரு வாரமாக தீவிரமாக நடந்துட்டு இருக்கு. 234 வேட்பாளர்களும் ஒரே மேடையில் அறிவிக்க இருக்கிறாங்க. 117 பெண் வேட்பாளர்கள், 117 ஆண் வேட்பாளர்கள். அதனால அந்த மேடை பணிகள் எல்லாம் விறுவிறுப்பாக போயிட்டு இருக்கு. இந்த மாநாடு பார்த்தீங்கன்னா வெறும் அரசியல் மற்ற கட்சி மாநாடு போல இல்லாமல் அனைத்து மக்களுக்குமான மாநாடு. அதே போல் நம்ம வந்து ஒரு மத ரீதியாகவோ ஒரு மொழி ரீதியாகவோ எதையுமே வேறுபாடு இல்லாமல் தமிழ் இனத்தின் பெருவிழாவாக நம்ம இதை செய்யறதுனால அதிகப்படியான மக்களை தமிழ்நாடு கண்டிராத ஒரு அளவுக்கு இங்கே மக்களை நம்ம எதிர்பார்க்குறோம், திரட்டிட்டு இருக்கோம் நம்ம. அதனால அதுக்கான பணிகள், இருக்கைகள் போடுறது, எல்லா ஏற்பாடுகளும் பிரம்மாண்டமாக இங்கே நடந்துட்டு இருக்கு.
இப்ப அடுத்தடுத்து இது ஒரு மாநாடு காலமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒருத்தர் மாநாடு அவங்களோட கூட்டங்களை காட்டிட்டு இருக்கீங்க. இந்த நாம் தமிழ் கட்சியோட கூட்டம் எப்படி இருக்கும், எப்படிப்பட்டதா இருக்கும்?
நீங்கள் நாம் தமிழர் கட்சி கூட்டங்கள்னாலே ஒரு சின்ன தெருமுனை கூட்டமாக இருக்கட்டும், பெரிய மாநாடுகளாக இருக்கட்டும், இது ஒரு எடுத்துக்காட்டு. ஒரு எப்படி மற்ற கட்சியினருக்கும் மற்ற மக்களுக்குமான எடுத்துக்காட்டு போலதான் இந்த மாநாடு நடக்கும். அதிகப்படியான ஒழுங்குடன் ஒரு மாநாடு நடந்து முடிஞ்ச உடனே அங்கே ஒரு எப்படி நம்மளுக்கு திடல் கொடுத்தாங்களோ அதே மாதிரி தூய்மையாக சுற்றுச்சூழல் பாசறை வந்து அதை தூய்மைப்படுத்துவதாகட்டும். நீங்கள் பார்த்துருக்கலாம், நாம் தமிழர் கட்சி தான் இந்த மாநாடு முடிஞ்சதுக்கு அப்புறம் இங்கே இருக்கிற குப்பைகளை எல்லாம் அகற்றிய பழக்கத்தையே கொண்டு வந்தாங்க. இப்போ எல்லா கட்சிகளும் அதை பின்பற்றுறதை நம்ம பார்க்குறோம். அதனால எல்லாத்துக்கும் ஒரு முன்னோடியாக முதன்மையாக நாம் தமிழர் கட்சி தான் இருக்குது. அது இந்த மாநாட்டிலையும் பிரதிபலிக்கும், நீங்கள் பார்க்கலாம்.
இதுல வந்து கிட்டத்தட்ட 5 லட்சத்துக்கு மேலான மக்களை எதிர்பார்க்கறாங்க. அவ்வளவு கூட்டத்தை நாம் தமிழர் கட்சி கூட்டிட முடியுமா? ஏன்னா அடுத்தடுத்து புதிய கட்சிகள்லாம் வந்துட்டாங்க, ரசிகர் பட்டாளம்லாம் வேற பக்கம் திரும்பிட்ட மாதிரி ஒரு போயிட்டு இருக்கு. அதனாலேயே நாம் தமிழ் கட்சி வாக்குகள் கூட சரியத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, அது ஒரு கட்டமைக்கக்கூடிய ஒரு பிம்பமாக தான் நம்ம பார்க்குறோம். ஏன்னா நாம் தமிழர் கட்சியோட வாக்குகள் எந்த கட்டத்திலேயாகட்டும் எந்த காரணத்துக்காகவும் குறையாது. ஏன்னா இங்கே நாம் தமிழருக்கு விழுகிற ஒவ்வொரு வாக்கும் இந்த இனத்திற்கான வாக்கு, அது என்றைக்குமே மாறாது. அதெல்லாம் சும்மா ஒரு போலி பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க, அது அப்படி இருக்காது. 5 லட்சங்கிறது வந்து குறைஞ்சபட்சம் தான் நம்ம சொல்கிறோம். ஃப்ளோட்டிங் எல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10 லட்சத்துக்கு போயிடும். 5 லட்சம் குறைஞ்சபட்சம் சொல்கிறோம். ஏன்னா இது வந்து இனத்தின் பெருவிழாவாக நம்ம நடத்துறதுனால என்னெல்லாம் நடக்குதுன்னு பார்க்கறதுக்கும் வருவாங்க.
அது போக இங்கே உள்ளூர் மக்கள் என எல்லாரும் பார்த்தீங்கன்னா 10 லட்சத்தை வந்து நம்ம ஒரு இலக்கா வச்சுருக்கோம்.
தொடர்ச்சியா இந்த மாதிரியான மாநாடுகளோட மக்கள் ஈர்ப்பை கொண்டு வந்து நீங்க வாக்கு எந்த அளவுக்கு அதிகரிக்க முடியும்? 8%, ஏன்னா 8% உயர்ந்துட்டீங்க. மீண்டும் அடுத்தது போய் ஒரு 10% ஆவீங்களா? எப்படி உங்க வெற்றி களம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, நாங்கள் நினைக்கிறது வந்து வெற்றி தான். வெற்றி அண்ணன் வந்து அரியணை ஏறுவாங்க 2026 அப்படிங்கிறது தான் எங்களோட இலக்கு. இதில் வந்து ஒரு 10 தொகுதி வெல்லுவோமா, 20 தொகுதி வெல்லுவோமா, 50 தொகுதி வெல்லுவோமா அப்படிங்கிறது எங்கள் இலக்கே இல்லை. ஏன்னா நம்ம வந்து மிகப்பெரிய பெருங்கனவோட இந்த களத்தில் நிற்கிறோம். அதனால் நாங்கள் வந்து ஒரு சின்ன சின்ன வெற்றிக்காக ஆசைப்படுறதில்ல. உறுதியாக அண்ணன் seeman அவர்கள் இந்த முறை அரியணை ஏறுவாங்க.
நீங்க வேட்பாளராக களம் கண்டிருக்கீங்க. இந்த களம் இப்பொழுது உங்க தொகுதி களம் எப்படி இருக்கு?
நான் வந்து 21ல் சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதி வேட்பாளராக களத்தில் நின்னேன். அந்த ஒரு 5 ஆண்டு காலத்திற்கு பிறகாக பார்த்தீங்கன்னா மக்களுக்கான விழிப்புணர்வு இந்த தமிழ் தேசிய அரசியலில் அண்ணன் seeman அவர்கள் நாம் தமிழர் கட்சி எதை எடுத்து வைக்குதுன்னு சொல்லி உன்னிப்பாக கவனிக்கிறாங்க. எங்கள் தொகுதியை பொறுத்த மட்டும் நல்ல வரவேற்பு இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா அது ஒரு மாநகராட்சி பகுதிக்குள்ளதான் இருக்குது. ரசிகர் கூட்டங்கள் இருந்தால் கூட அதையும் மீறி நாம் தமிழர் கட்சிக்கு அங்கே ஒரு பெரிய வரவேற்பு இருக்குது. நாங்கள் பெரும் கனவோட அந்த தொகுதியில் பணிகளை செஞ்சுட்ருக்கோம்.
நன்றி.
நன்றி.
வணக்கம், நான் லண்டனிலிருந்து சாகித்யம் கதைக்கின்றேன். பிப்ரவரி 21ஆம் தேதி seeman மாமா உடைய மாற்றத்தை விரும்பும் மக்களுக்கான மாநாடு திருச்சியில் நடக்கின்றது. எல்லோரும் வர வேண்டும். எல்லோரும் seeman மாமா உடைய விவசாயி சின்னத்துக்கு ஓட் போடுங்கோ. திரள்வோம் திரள்வோம், திருச்சியில் திரள்வோம். நாம் தமிழர்.
அனைவருக்கும் வணக்கம். நான் இங்கிலாந்திலிருந்து நிரோகன் கதைக்கின்றேன். வருகின்ற பிப்ரவரி 21ஆம் திகதி மாற்றத்தை விரும்பும் மக்களுக்கான மாநாடு திருச்சியில் நடைபெற இருக்கின்றது. எல்லோரும் வாருங்கள். seeman மாமாவினுடைய விவசாய சின்னத்திற்கு எல்லோரும் வாக்களியுங்கள். ஒன்று கூடுவோம், ஒன்று கூடுவோம், திருச்சியில் ஒன்று கூடுவோம். நாம் தமிழர்.
மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு. திரள்வோம் திரள்வோம், திருச்சியில் திரள்வோம், தீந்தமிழ் இனத்தீரே.